Welcome to Mayura Creations. இப்போ நம்ம youtube பில் வீடியோ போடலாம், அதை எப்படி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். அதை பற்றி இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட் இது செகண்ட் வீடியோ. நாம் youtube சேனல் ஆரம்பித்து நம்மளுடைய Mayura Creations ஸ்டார்ட் பண்ணது ஆக்சுவலாக டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட் வியூ வர ஆரம்பித்தது மார்ச்சுக்கு அப்புறம் வர ஆரம்பித்தது. இப்போ நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், இந்த ஆக்சுவலாக ஏப்ரல் மே ஜூன் இதில் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 473. ஒரு டாலர் நியர்லி 64 ருபீஸ் ஆகுது. இப்போ நமக்கு 30,000 வரைக்கும் வந்திருக்குது ஏர்னிங்ஸ். இதுக்கு நான் ஆக்சுவலாக youtube ஆரம்பிக்கணும்னு சொன்னமே எல்லோரும் கேட்குற முதல் கேள்வி எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும்? நான் தான் அதே கேள்வி தான் கேட்டேன். எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னா நார்மலாக சிம்பிளாக இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, 1000 வியூ வரும்போது $1. அப்போ 1000 வியூ வந்துட்டால் இமீடியட்டாக $1 வந்துருமா அப்படின்னா, ஆவரேஜாக 1000 மெம்பர்ஸில் எவ்வளோ பேர் ஆடை கிளிக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அது மாறும். இப்போதைக்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வியூஸ் அதிகமாக அதிகமாக இன்கம் அதிகமாகும். சரி, அப்போ எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னா, எல்லாரும் லைக் பண்ணி பார்க்கக்கூடிய வீடியோஸ், பப்ளிக்கோட பல்ஸ் என்னன்னு தெரிஞ்சு அதுக்கான வீடியோஸ் போடுறேன். அது என்னன்னு தெரிஞ்சதுன்னா எல்லாரும் வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் உங்களுடைய டேலண்ட். மாற்றி யோசிங்க. ஒரே மாதிரி வீடியோ உடனே நம்மளுது இப்போ வீட்டு தோட்டம் போகுதா, உடனே நானும் ஒரு சேனல் ஆரம்பித்து அதில் வீட்டு தோட்டம் போடுறேன் அப்படின்னா இல்லாமல் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் நம்மளை விட பெட்டராக பண்ணுங்க. நிறையா வியூஸ் வர்ற மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா ஓகே. இது நீங்கள் வீட்டு தோட்டமே போடணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேறு என்ன ஸ்கில் இருக்குது? இப்போ எனக்கு வந்து ஒரு டெய்லரிங் நல்லா தெரியும், அப்போ தைக்கிறத பற்றி போடலாம். இல்லை எனக்கு வேறு என்ன நல்லா தெரியும், என்ன பண்ணுனா மக்கள் பார்ப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து போடுங்க. ஓகே, இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.